மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு, அதாவது முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரம் பெற்று இருக்கிறார். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருப்பது கூடுதல் பலம். பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்துடன் வலிமையாக இருந்து கொண்டு தனது நான்காம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது அதைவிட ஒரு சிறப்பான அம்சம். அதே போல அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக ஏழாம் இடம், உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது அதைவிட கூடுதல் பலம். ஸோ ஆக மொத்தம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நல்லதொரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் மெருகேற்றக்கூடிய, தடைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப தடைகளை தகர்த்தெறிந்து கூடிய தன்மை, புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய தன்மை, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அம்சங்கள், கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி நல்ல பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கின்றபடியால் அங்க மட்டும்தான், அதாவது உங்க வீட்டுல ஒரு பாம்பு இருக்குது அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்து கொண்டு இந்த மகர ராசி என்பவர்கள் செயல்படுங்கள். அந்த பாம்பு என்னவாகும்? பாம்பு அப்படின்னாலே ஒரு பயம் நம்ம இருக்கத்தான் செய்யும். அப்போ சண்டை சச்சரவு சார்ந்த விஷயங்கள், அதாவது தனம், குடும்பம், வாக்கு விஷயத்தில் கவனம் அப்படிங்கிற அப்படிங்கிற தன்மை மட்டும் உங்க மனசுக்குள்ள இருந்தால் போதும். தனம் கொடுக்குமா? நிச்சயமாக உண்டு. ஏன்னா இரண்டுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனத்துக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது. தன காரக கிரகமான குரு பகவான் இப்ப தனஸ்தானத்தை பார்ப்பதும், அது இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் உங்க ராசி மேல விழுவதும் உங்களுக்கு சிறப்பு தான். அப்ப தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனா வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பு. அப்போ தைரிய வீரியங்கள் பலப்படும், எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. மகராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சிருச்சு சார், இன்னொன்று எங்களுக்கு இன்னும் பெரிய கஷ்டங்களோட, அதாவது கஷ்டங்களுடைய தாக்கம் இன்னும் பெருசாக குறைஞ்ச பாடு இல்லை, எப்படியோ கொஞ்சம் பரவலமாக இருக்குது. ஆனால் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டுக்கு அப்புறம் இன்னும் நல்லபடியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. சார், நம்மளுடைய சுகஸ்தானம் எப்படி இருக்க போகுது? நான்காம் அதிபதியை பார்க்கணும். நான்காம் அதிபதி பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ நான்குக்குரியவன் வலிமை பெற்று நான்காம் இடத்தையே பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய அத்தனை அம்சங்களுக்கும் நீங்கள் செயல்படுத்தலாம். ஒரு வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு இது ஒரு சூப்பரான ஒரு காலகட்டமாக அமையும். விற்பனையாகும். நிலத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. பத்துல செவ்வாய் உட்கார்றது சிறப்பு. லாபாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழிலின் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய சில தன்மைகள், அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அஞ்சாம் அதிபதி நீச்சமாகிட்டாரே அப்படின்னு ஒரு சிலருக்கு தோணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அல்ல, கன்னியில் இருந்தாலே சுக்கிரங்க நீச்சம்தான். ஆனா நீச்சம் என்றாலும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் புதனும், புதன் வீட்டில் சுக்கிரன், அப்போ ரெண்டும் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக இல்லை. ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயம் என்ன, கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதியோட சுக்கிரன் இணைகிறதல்லவா, அப்போ அஞ்சு எட்டு கனெக்ட் ஆகுதா, அப்போ கோவப்படுதல், ஆக்ரோசப்படுதல், திட்டுறது, என் பேச்சை கேட்கறதில்ல அப்படின்னு இருக்கிறது, சின்ன சின்ன ஒரு நெருடல்கள் இருக்கத்தான் செய்யும். பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. காதல் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். ஏன்னா ஏற்கனவே காதல் இருக்கின்றவர்கள் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த அக்டோபர் மாதம் பதினேழுக்கு அப்புறம் சரியாகிவிடும். அக்டோபர் மாதம் பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் எட்டுக்குரியவன் எங்கே போறார்? பத்தாம் இடத்துல வந்து அமர்கிறார். பத்தாம் இடத்துல எட்டுக்குரியவன் பத்தாம் இடத்தில், பத்தாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தாலே அங்க வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு வேலையில திடீர் வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதெல்லாமே எதிர்பார்க்கலாம். அதாவது திடீர்னு கிடைக்கும். எட்டுங்கிறது ஒரு வழி அல்ல, வழியை கொடுத்து கொண்டு இருந்தவர்கள் எனக்கு இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல கிடைக்கல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த அக்டோபர் மாதம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். திருமணம், சுப காரியங்கள் கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டு அக்டோபர் மாதத்திலிருந்தே திருமணம் விஷயத்தில் சக்சஸ் தான், டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா குரு இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார், இப்போ ஏழாம் இடத்துல வந்து அமருகிறார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களை பார்க்கிறதும், குரு வந்து உங்களை பார்த்துட்டே இருக்க போறார். அப்போ நீங்கள் நினைத்தது என்னுடைய வரன் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், திருமணத்துக்கான வயதை அடைந்தவர்கள், அந்த திருமணத்துக்கான என்ன ஓட்டத்தில் இருக்கின்றவர்கள், திருமணம் எனக்கு முப்பது வயது ஆகிவிட்டது, இன்னும் திருமணமே நடக்க மாட்டேங்குது என்று இருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் இந்த காலகட்டம், இந்த குரு அதிசாரமாக வந்து அந்த இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கிறது. இந்த மகரத்துக்கு கூட்டாளி பிரச்சனை இருந்தவர்கள், கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்தவர்கள், சமுதாயத்தில் அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நாட்டம் இருக்கிறவங்க, யாருக்காவது பொதுப்பணித்துறையில் என்ட்ரி ஆகணும்னு நினைக்கின்றவர்கள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த விலகங்கள் அதை சரி செய்கிறது, அல்லது அந்த சொத்துக்கள் அடைவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்பெறும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த லாபம், அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் இருந்திருப்பாங்க, தன்னுடைய ஊருக்கு வரணுங்கிற எண்ணம் இருந்திருக்காது. ஆனால் இப்போ இந்த அக்டோபர் மாதம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு தன்னுடைய சொந்த ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் தன்னுடைய ஊருக்கு வரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்கள் ஊருக்கு வந்து எதையாவது ஒன்று செய்யணும், தன்னுடைய குடும்பத்தை பார்க்கணும் என்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உருவாக்கும். இதுவரைக்கும் வெளிநாட்டிலேயே இருந்து அங்கே இருக்கிறவங்க இந்த மகரம் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய சொந்த ஊருக்கு வரணும், அங்கே பூர்வீகத்துக்கு வரணும் அப்படிங்கிற நாட்டங்கள் உங்கள் மனசில் கண்டிப்பாக தோன்றிய தீரும். அதை செயல்படுத்தவும் நீங்கள் நினைப்பீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு சில இந்த மகர ராசி என்பர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு கூடுதல் வளர்ச்சி, ஒரு புதிய பரிணாமங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது அதை செயல்படுத்தக்கூடிய நுணுக்கங்கள் கண்டிப்பாக அமையும். புதன் பத்தில் இருக்கார். அந்த புதன் பாக்யாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்புறம் பதினோராம் இடத்துக்கு போவது அது நல்லது தான். அப்போ புதனால அனுகூலம், ஆதாயம். புதன் சார்ந்த விஷயம், மாமன் விஷயத்தில் மாமன் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் ஒரு சில நன்மைகள் நடக்கும். இந்த புதன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், ஐடி துறை, ஏஐ, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். வேலை கிடைச்சிரும். ஏற்கனவே வேலை இல்லை என்று இருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேய வழிபாடு உகந்தது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாக தொடர்பு கொண்டு, அதாவது நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.